வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் என மனமார் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான டி எம் பாலமுருகன் அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை துவங்குகின்றேன். வந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம். மாங்கொட்டை ரசிகர்கள் சார்பாக, அதுக்கு ஒரு பாஸ்கரன் அவர்கள் சார்பாக. ஏன்னா வந்து கூகுள் மேப்லேயே வந்து இல்லாத பேர் ஊருக்கெல்லாம் எப்படி தான் தேடி வரீங்கன்னு தெரியலை. ஏன்னா நாங்களும் தேடி போட்டு இந்த ஊரை வந்தோம். ஆனால் அது மாதிரி இந்த ஊருக்கு வரோன்ட்டு கூகுள்லேயே இல்லாத பேர்லாம் தேடி பிடிச்சி எப்படி சரியாக வந்துருக்கீங்க.
போகிறோம் போகிறோம் நாங்களும் போயிட்டு தான் இருக்கோம்.
நன்றி. அவ்வளோ ஒரு பற்று அந்த நாடகத்துக்கு மேலே எப்பயுமே இருக்கணும். அந்த நாடக கலையை இன்னும் வளர வைத்துக் கொண்டிருக்கும் கிராம பொதுமக்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் நன்றி. நன்றி கடந்த வணக்கம். முருகா முகுந்த மால் மருக முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவ முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஒரு கை முகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தாய். நம்பிக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களின் உள்ளத்திலும் வள்ளி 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 என பேர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் புறப்படுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை புராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யாரும் நகைக்காத வண்ணம் வள்ளி என பேருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்த வடிவேலவா உன் பாதம் தொட்டு என் பணியை தூங்குகின்றேன் சுவாமி.